Hello all, welcome back to my channel VK Square Vibes. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இங்கே நாங்கள் இருக்க இடத்துல இருக்க tamil சங்கம்லேருந்து வெயிலோடு விளையாடின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக இது வந்து வின்டர் முடிஞ்சு ஸ்ப்ரிங் ஆரம்பித்தாச்சு. ஸோ கொஞ்சம் குளிர் எல்லாமே குறைஞ்சிருச்சு. இது வந்து ஒரு பார்க்கில் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஒரு லேக் பக்கத்தில் இருக்க ஒரு பெரிய பார்க்கு. இது த்ரூ அவுட் the park வந்து நம்ம அக்சஸ் பண்ணிக்கலாம். பட் இங்கே வந்து ஒரு 2 ஷெல்டர் மட்டும் புக் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வேறு வேறு ஷெல்டர் எல்லாமே கூட மற்றவங்கெல்லாம் வந்து பர்த்டே பார்ட்டி வேறு எந்த ஃபங்க்ஷன்ஸும் வைக்கிற மாதிரினா அவங்க செலிப்ரேட் பண்ணலாம், அந்த மாதிரி இருந்தது. ஸோ அப்போவே வந்து மக்கள்லாம் காலையில எல்லாம் வந்தாச்சு. ஸோ நாங்களுமே வந்துட்டோம். வந்துட்டு ஃபுட்டுக்கும் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்குமே வந்து ஃபஸ்ட்டு டோக்கன் கொடுத்துட்ருந்தாங்க. ஸோ அதை தான் வாங்கிட்டு வந்திருந்தோம் நாங்கள். Both non veg and veg ரெண்டுமே அன்றைக்கி இருந்தது. மேக்ஸிமம் அன்றைக்கி சாட்டர்டே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ சாட்டர்டேங்கிறனால நிறைய பேர் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்களே, அதனால் வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுமே ப்ரிஃபர் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் அன்றைக்கி கொஞ்சம் கரெக்ட் டைமிங்க்கே போயிட்டோங்க. ஸோ சில பேர் அப்போ தான் வந்துட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. காலையில் வந்து மோர் கலக்கிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த பேட்ச்லாம் மோர் கலக்கிட்டு இருக்காங்க. இன்னும் லஞ்ச்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அங்கங்கே சில செட்டப்லாம் விளையாடுறதுக்கு எல்லாத்துக்குமே செட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் இங்கே இன்னொரு காம்படிஷன் வேறு சொல்லியிருந்தாங்கங்க. ஆக்சுவலாக வந்து சிறுதானியங்களில் வந்து ஏதாச்சும் ஃபுட் ஐட்டம் வந்து நம்ம பண்ணி எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து காம்படிஷனுக்கு வைக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது வந்து நமக்கு ரெஜிஸ்டர் பண்ணும்போதே சொல்லியிருந்தாங்க. பட் நானுமே பார்த்துருந்தேன். ஆனால் எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைமுங்கிறனால நான் இதை வந்து கலந்துக்கல. ஸோ நான் வந்து ஜஸ்ட் இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக தான் வந்திருந்தேன். ஸோ என்ன நடக்குது, எப்படி இருக்குது, என்னென்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கவங்க எல்லாமே கூட நிறைய தடவை வந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க சான்ஸ் இருக்குது. ஸோ அவங்களாம் நிறைய பேர் வந்து இதில் ஜாயின் பண்ணியிருந்தாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கம்பு, ராகி, அப்புறம் தெனை, சாமை, இந்த மாதிரி நிறைய ஐட்டங்களில் வந்து ஸ்வீட்டு, காரம் நிறைய பார்க்குறக்கே கலர்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. ஆக்சுவலாக இங்கே இருக்கிற ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம 5 ஸ்டார் ஹோட்டலில் வந்து ஸ்டார்டர்ஸ்க்கு வச்சுருப்பாங்க இல்லையா, விதவிதமாக, அந்த மாதிரி இருந்துச்சு கிட்டத்தட்ட. ஸோ எல்லாமே வந்து ப்ளேட் பண்ணி வச்சாச்சு. ஸோ அவங்க வந்து ஜட்ஜஸ் வந்து டேஸ்ட் பண்ணுறதுக்காக வந்துட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு ஒரு டேபிளாக வந்துட்டு இது பேர் என்னன்னு சொல்லி கேட்டுட்டு, அதுக்கப்புறம் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்கீங்க, ஸோ எப்படி குக் பண்ணுறது, என்ன அதோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஒருத்தராக எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும் எப்படி சூப்பராக வந்து ப்ளேட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்களேன். செம கலர்ஃபுல்லாக இருந்தது பார்க்குறதுக்கேன்னு.
இங்கே பாருங்களேன், இது வந்து பானிபூரிக்கு வந்து ஒரு ரிப்ளேஸ்மெண்ட் மாதிரி தாங்க. எக்ஸாக்டாக அது பானிபூரி டேஸ்ட் மாதிரியே தான் அங்கே இருந்துச்சு. அந்த சாஸ் முதற்கொண்டு நமக்கு அதில் வந்து சன்னா வச்சுருந்தாங்க. ஸோ சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. இது வந்து நம்ம இது எந்த மில்லட்டில் பண்ணியிருந்தாங்கன்னு எனக்கு மறந்து போச்சுங்க. ஆனால் சூப்பர்பாக இருந்ததுங்க. எல்லாமே வந்து இப்போ மிக்சரு, காரா பூந்தி, ஸ்வீட்டு எல்லாமே வந்து நம்ம மில்லட்ஸ் வச்சே பண்ணியிருந்தாங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. இது எல்லாமே இது வந்து காம்படிஷன் முடிஞ்சதுக்கப்புறமா வந்தவங்களுக்குமே டேஸ்ட்டுக்குமே கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுவுமே நான் எடுத்து வச்சுருக்கேன், காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது இதுவுமேன்ட்டு. இதெல்லாம் பார்க்கும்போது வந்து மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஆக்சுவலாக நம்ம மக்கள் எந்த ஊரில் இருந்தாலும், எத்தனாயிரம் கிலோமீட்டர் தாண்டி இருந்தாலுமே வந்து நம்ம ஊர் ஃபுட் ஐட்டங்கள்லாம் மறக்காமல், அதுவும் வந்து இந்த மில்லட்ஸ் வச்சு இத்தனை ரெசிபிஸ் வந்து இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காங்கங்கிறத நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு என்னங்கிறதே தெரியாது இல்லையா? ஸோ இந்த ஜென்ரேஷனுக்கு இவ்வளோ ஐட்டம் செய்ய தெரிஞ்சிருக்குங்கிறதே ஒரு பெரிய விஷயம். ஸோ நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக, கலர்ஃபுல்லாக, பார்க்குறதுக்கே நல்லா அப்பிடைசிங்காக மாதிரி பண்ணி கொடுத்தோன்னா அவங்களுமே நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஸோ என்ன மில்லட்டுங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஸோ அவங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும்போது ஈஸியாக அவங்கள சாப்பிட வச்சிடலாம். ஸோ செம்ம சூப்பராக இருந்துச்சு. நீங்களே பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். நீங்களே பார்த்துருப்பீங்க, இங்கே பிளேட்டிங்லேருந்து எல்லாமே எவ்வளோ சூப்பராக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்துருக்காங்க அப்படின்ட்டு செம்மையாக இருந்தது. ஸோ அது முடிச்சதுமே வந்து ஃபைனலாக ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுறோம், ஈவினிங் சொல்கிறோன்னு சொல்லிட்டு லஞ்ச் ஆரம்பிச்சாச்சுங்க. 12 o'clockலேருந்தே வந்து லஞ்ச் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் வெஜ்ஜும் நான்வெஜ்ஜும் ஒரு வேறு வேறு லைனில் வச்சு அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் வந்து காம்படிஷன்லாம் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ சாப்பிட்டுட்டு தெம்பாக விளையாடலான்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட வந்தாச்சுங்க. ஆக்சுவலாக மெனு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நான்வெஜ்ஜில் வந்து சிக்கன் பிரியாணி, சிக்கன் 65 இருந்தது. வெஜிடபிளில் வந்து வெஜிடபிள் பிரியாணி, கோபி மஞ்சூரியன் இருந்தது, கர்ட் ரைஸு, அப்புறம் ஊறுகாய், சப்பாத்தி, பன்னீர் பட்டர் மசாலா, ஃபைனலாக குலாப் ஜாமுனும் ரைத்தாவும் இருந்தது. ஸோ நாங்கள் சாப்பாடு எல்லாமே எடுத்துகிட்டு ஷெல்டரில் போய் உட்காந்து சாப்பிட்லான்னு கிளம்பியாச்சு. ஸோ வந்து இங்கே எங்கே வேணால் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். பட் வந்து நம்ம க்ளீனப் மட்டும் கரெக்டாக பண்ணியாச்சுன்னா ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ நாங்கள் இங்கே பக்கத்தில் இருந்த ஷெல்டர்லேயே வந்து உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாச்சுங்க. ஸோ சாப்பிட்டதுக்கப்புறமா வந்து ஒரு 2 o'clock மேலே தான் வந்து அந்த விளையாட்டு போட்டி எல்லாமே வைக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நிறைய பேர் அப்போ தான் ஒரு ஒருத்தராக வந்துட்டு இருந்தாங்க. கரெக்டாக வந்து லஞ்சுக்கு வர மாதிரி தான் வந்திருந்தாங்க. ஸோ எல்லோரும் லஞ்ச் முடிச்சதுக்கப்புறமா காம்படிஷன்லாம் ஸ்டார்ட் ஆச்சுங்க. நாங்கள் வந்து அன்றைக்கி வெஜிடேரியன் தான் சொல்லியிருந்தோம். ஸோ ஃபுட்டு வாங்கிட்டு போட்டுட்டு வச்சு சாப்பிட ஆரம்பித்தாச்சு. என் பொண்ணு வந்து ரைத்தாவும் அந்த குலாப் ஜாமுன் மட்டுமே சாப்பிட்டுட்டு இருந்தா. ஸோ காரமாக இருக்குன்னு சொல்லிட்டு வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு வழியாக அவளுக்கு ஊட்டி விட்டுட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சுங்க. அதுக்கப்புறமா நமக்கு மார்னிங் அந்த காம்படிஷன் வச்சுருந்தாங்க இல்லையா, ஃபுட் காம்படிஷனு. அதில் வந்து அந்த சிறுதானியங்களில் பண்ண ஸ்வீட்டு, காரம் எல்லாமே இருந்தது இல்லையா, அது எல்லாம் டேஸ்ட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதுவும் வாங்கிட்டு வந்து ஒரு ஃபுல் கட்டு கட்டியாச்சுங்க. ஸோ அதான் இப்போ நாங்கள் டேஸ்ட் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்களேன், ஒரு ஐஸ்கிரீம் இது வந்து ராகி மாவில் வந்து கோன் மாதிரி பண்ணி அதில் வந்து க்ரீம்லாம் உள்ளே செட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. இது வந்து லேக் பக்கத்தில் இருக்க ஒரு பார்க்கில் தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் லேக் வியூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலான்ட்டு சாப்பிட்டதுக்கப்புறமா இங்கே வந்தாச்சுங்க. இது வந்து ஒரு உட்டன் பிரிட்ஜு தான். இதில் நடக்கும்போதே வந்து ஆடிட்டே இருந்துச்சுங்க. அந்த தண்ணி அடிக்கிறதுக்கு அப்படியே நம்ம பீச்சில் அலை அடிக்கிற மாதிரி இது ஆடிட்டே இருந்துச்சு. கொஞ்சம் நடக்கிறதுக்கும் பயமாக தான் இருந்துச்சு. ஸோ அங்கே உட்காரத்துக்குமே சில பெஞ்ச் மாதிரிலாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இங்கே வந்து ஃபிஷிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது செம்ம பெரிய லேக்குங்க. ஸோ நிறைய அந்த குட்டி ஷிப் மாதிரியெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க நிறைய பேர் இங்கே சம்மர் டைமில். நான் இங்கே வந்த புதுசில் பார்த்துருக்கேன். எங்கள் கம்யூனிட்டி பக்கத்தில் வந்து கார் பக்கத்தில் ஒரு குட்டி ஷிப் மாதிரி இருக்கும். இது என்னடா கப்பல் மாதிரி இருக்குது, இங்கே வந்து நிற்கிதே அப்படின்னு யோசிச்சிருக்கேன். அப்புறம் தான் தெரிஞ்சது இது வந்து வின்டர்லலாம் இங்கே வீட்டில் வச்சுருப்பாங்க, சம்மர் ஆச்சுன்னா அந்த மாதிரி எடுத்துகிட்டு கிளம்பிடுவாங்க அப்படின்ட்டு. ஸோ அது ரோட்டில் போகிற மாதிரியும் சக்கரமும் இருக்கும். ஸோ தண்ணியில் பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக போகுதுன்ட்டு. நல்லா குழந்தைங்க என்ஜாய் பண்ணுவாங்க இந்த மாதிரி டைமில் அவங்களை கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னா. ஸோ சம்மரில் வந்து மேக்ஸிமம் இங்கே இதுதான் வந்து ஒரு fun ஆக்டிவிட்டியாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. இங்கே ஒருத்தர் ஃபிஷ்ஷிங்குமே பண்ணிகிட்டு இருந்தார். ஆக்சுவலாக தூண்டில் போட்டிருக்காங்க, இன்னொரு தூண்டில் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் வந்து இறால் பார்த்திங்கன்னா கட்டி வச்சுருக்காங்க ஓரத்தில். ஸோ நம்ம தூக்கி போட்டுட்டோம்னா அதை பிடிக்கிறதுக்காக மீன் வரும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி பிடிச்சிருவாங்க. ஸோ ஒன்ஸ் நம்ம வந்து மீன் கவ்விடுச்சுன்னா அந்த தூண்டில் வந்து நல்லா பயங்கரமாக ஆடுது. ஸோ அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் மீன் வந்து சிக்கிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இவங்களுக்குமே ஒரு மீன் கிடச்சிருந்தது. இங்கே பார்த்தீங்களா, உயிரோட செம்ம பெருசாக இருக்குது பாருங்கள். என் பொண்ணு இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறா பக்கத்தில். ஸோ எனக்கு நான் டச் பண்ணட்டுமா தொட்டு பார்க்கட்டுமா அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தா. ஆனால் பயமாக இருந்துச்சு அவளுக்கு. ஸோ அதை பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தா. நம்ம ஊர்லலாம் மீன் பிடிக்கணுன்னா நம்ம பாட்டுக்கு தூண்டில் எடுத்தோமா ஒரு ஆற்றுக்கோ குளத்துக்கோ போனோமா உட்காந்து பிடிச்சிட்டு வந்துடுவோம். பட் இங்கெல்லாம் வந்து எங்கேயுமே எந்த வேலை பண்ணாலுமே ப்ராப்பர் பர்மிஷன் இருக்கணும். ஸோ இதுக்கு வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து நம்ம லைசன்ஸ் மாதிரி வாங்கிக்கணும். ஸோ அப்போ தான் வந்து நமக்கு அலோவ் பண்ணுவாங்க இங்கே வந்து மீன் பிடிக்கிறதுக்கேன்னு. ஸோ லேக்கை சுற்றி பார்த்ததுக்கப்புறமா அகைன் நாங்கள் பார்க்குக்கு வந்தாச்சு. ஸோ என் பொண்ணு மறுபடியும் விளையாட ஆரம்பிச்சிட்டா. இங்கே வந்து 2 o'clock மேலே வந்து விளையாட்டு போட்டிலாம் ஆரம்பிக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு 2:30 வரைக்குமே லஞ்ச் போயிட்டு இருந்தது. ஸோ இங்கே சைட் பை சைடு வந்து விளையாட்டு போட்டியும் ஆரம்பித்தாங்க. குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா மியூசிக்கல் சேரு, இந்த தண்ணி நிரப்புறது, சாக்கு போட்டி, அப்புறம் பெரியவங்களுக்கு வந்து அந்த lemon and spoon, throw ball இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா இது வந்து லேடிஸ்க்கான லெமன் அண்ட் ஸ்பூனுங்க. ஆக்சுவலாக அதில் 3 பேர் இருந்தோம். ஸோ ஃபஸ்ட்டு இங்கேருந்து ஆரம்பித்து போய் செகண்ட் மெம்பர் கிட்டே கொடுத்துட்டு அவங்க திருப்பி கொண்டு வந்து தேர்ட் மெம்பர் கொடுக்கணும். ஸோ இவங்க திருப்பி போனால் தான் வந்து ஒரு ரவுண்டு கம்ப்ளீட் ஆன மாதிரி பண்ணாங்க. அங்கே வந்திருந்த மேக்ஸிமம் மெம்பர்ஸ் எல்லாத்துலேயுமே ஜாயின் பண்ணியிருந்தாங்கங்க. ஸோ இது வந்து ஒரு ஒரு ரவுண்டு முடிச்சுட்டு ஃபைனல் ரவுண்டு வச்சுருந்தாங்க. ஸோ ஒரு ரவுண்டில் முடித்தவங்களை மட்டும் ஃபைனலாக எடுத்து அவங்களுக்கு தனியாக ஒரு ரவுண்ட் வச்சுருந்தாங்க. ஸோ நானுமே இதில் கலந்துக்கிட்டேன். பட் நான் எதுவும் வின் பண்ணல. நெக்ஸ்ட்டு குழந்தைங்களுக்கான சாக்கு போட்டி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து சில குழந்தைங்களுக்கு அவங்களோடவே கொஞ்சம் சாக்கு பெருசாக தான் இருந்துச்சு. ஆனாலும் எல்லாம் போவேன்னு சொல்லிட்டு வந்து நின்று விளையாடிட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக விளையாடிட்டு இருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அதில் நிறைய பேர் கீழே விழுந்தாலுமே கூட பக்கத்தில் இருக்கவங்களாம் ஓடிட்டு இருக்காங்கங்கிறனால திரும்பி எழுந்து ஓடிட்டு தான் இருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்திருக்கும் போல் அவங்களுக்கு. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா அழ ஆரம்பிச்சிருவாங்க. நான் அன்றைக்கி எந்த குழந்தைங்களுமே வந்து அழவே இல்லை, ஜாலியாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து விமென்ஸுக்கு த்ரோ பாலும் மென்ஸுக்கு வந்து வாலிபாலும் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது போயிட்டு இருந்தது. இப்போ மென்ஸ் வந்து வாலிபால் விளையாடிட்டு இருக்காங்க. இதுலேயும் வந்து ஃபஸ்ட் ரவுண்டு செகண்ட் ரவுண்ட் இந்த மாதிரி வச்சு நிறைய குரூப்ஸ் இருந்தது. ஸோ எல்லாருமே விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கிடையில் ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் டீயும் சமோசாவும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுவும் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு ஈவினிங் ஒரு 5 o'clock வரைக்கும் நாங்கள் இருந்தோம். பட் ஆனால் அதுக்கப்புறமும் வந்து கேம்ஸ் போயிட்டு தான் இருந்தது. அன்றைக்கி சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் பயங்கர ஹாப்பினஸாக இருந்தாங்க. ஆக்சுவலாக சொல்லப்போனால் பெரியவங்க எல்லாமே குழந்தைங்களாவே மாறிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி ஈவெண்ட்லாம் வைக்கிறது ஒரு பெரிய ரிலாக்ஸேஷனாக இருக்குது எல்லாத்துக்கும். ஸோ செம்ம சூப்பராக இருந்துச்சு அந்த டே அன்றைக்கி. என் ஹஸ்பண்ட் வாலிபால் விளையாடி முடிச்சதுமே நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ நீங்கள் தான் என் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.